எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு பனைமட்டையில் ஒரு தேன் கூடு இருக்குது. இந்த தேனீச்சிகளை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ இந்த தேனீச்சிகள் வந்து பெரும்பாலும் வந்து இது ஆதார உயிரினங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது key stone species. அதாவது பிற உயிரினங்கள் வாழ்வதற்கு வந்து ஒரு வாழ்வாதாரமாக இருக்கிறதுனால இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா key stone species இல்லைன்னா ஆதாரமான உயிரினங்கள்னு சொல்கிறாங்க. இந்த தேனீச்சி மாதிரி நம்ம யானையும் வந்து யானை, முதலை இதெல்லாம் வந்து கீ ஸ்டோன் ஸ்பீசிஸ்ன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து கோடை காலங்களில் வந்து ஆற்று படுகைகளில் வந்து, அதாவது நல்ல காடுகளில், மலை சார்ந்த காடுகளில் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த ஆற்று கரையோரங்களில் வந்து இந்த யானை முதலாம் வந்து ஊற்று மாதிரி தோண்டும். ஸோ அப்படி தோண்டும் போது அதில் வந்து நீர் வந்து ஊறும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பிற உயிரினங்கள், குரங்கோ மற்ற உயிரினங்கள் எல்லாமே வந்து தண்ணி அருந்தி செல்லும். ஸோ அதனால் வந்து பிற உயிரினங்களுக்கு வந்து இது வந்து வாழ்வாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால இதை வந்து ஆதார உயிரினங்கள்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் வந்து இந்த தேனீச்சிகளும் ஒரு வகையான ஆதார உயிரினங்கள். இது எப்படி பிற உயிர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொன்னால், இந்த தேனீச்சிகள் வந்து மகரந்த சேர்க்கையை வந்து மகரந்த சேர்க்கை வந்து செயல்படுது. அதாவது ஒரு மரங்கள், நிறையா மரங்கள், செடி கொடிகள் வந்து பூக்கிறதுக்கு காய்க்கிறதுக்கு வந்து உறுதுணையாக இருக்குது, மகரந்த சேர்க்கைக்கு உறுதுணையாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இதையும் வந்து நம்ம கீ ஸ்டோன் ஸ்பீசிஸ்ன்னு சொல்கிறாங்க இந்த தேனீச்சிகள். உலகத்தில் இருக்க தேனீச்சிகள் எல்லாமே வந்து அழிஞ்சுதுன்னு சொன்னால் நம்மளால் உயிரே வாழ முடியாது. அதாவது பல உயிரினங்கள் வந்து வாழ்கிறதுக்கான வாழ்வாதாரம் வந்து தடைபடும். ஏன்னு சொன்னால் இந்த பூக்கள், மரங்கள், செடிகள் இது மூலமாக தான் நம்மளுக்கு வந்து உணவு பொருள்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. அதனால் இதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறது வந்து இந்த தேனீச்சிகள். அதனால் தேனீச்சிகள் வந்து ரொம்ப நன்மை செய்யுது. இதை நம்ம நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகள் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து செயற்கையான பயன்பாடுகள் செய்யும்போது இந்த உயிரினங்கள்லாம் பாதிக்கப்படுது. இப்போ இந்த பனை மட்டையில் பார்த்தது வந்து நான் இதுக்கு முன்னாடி பனை மட்டையில் பார்த்ததில்ல. பனை ஓலைகளில் கொம்பு தேன் மாதிரி ஒரு தேன் ஒரு டைப் இருக்கும். ஸோ அந்த தேனீச்சிகள் டைப் இருக்கும், அதுதான் பார்த்துருக்கேன். மற்றபடி வந்து இப்படி மட்டையில் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதாவது தென்னை மட்டையில் கூட பார்த்துருக்கேன், பட் பனை மட்டையில் பார்த்ததில்ல. நீங்கள் யாராவது அந்த மாதிரி பனை மட்டையில் தேன் கூடுகள் பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த தேனீச்சிகள் வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு சொன்னால், இதில் வந்து ஒரு பல்லுயிர் சூழல் இருக்குது. அதாவது வாழை மரம் பக்கத்தில் மாமரங்கள் இருக்குது. அப்புறம் பனை மரத்துலேயே அந்த பூக்களில் வந்து தேன் வந்து கிடைக்கும். ஸோ அதெல்லாம் சேகரிக்குது. தென்னை மரங்கள் இருக்குது. இப்படி பல மரங்கள் வந்து இதில் ஒரு பல்லுயிர் சூழல் வந்து நம்ம க்ரியேட் பண்ணுறோம். ஸோ அந்த சூழலை க்ரியேட் பண்ணும்போது இந்த தேனீச்சிகள் வந்து தானாகவே வந்து நம்மளுக்கு வந்து தேன், அதாவது தேனீச்சி பெட்டிகளோ ஏதோ நம்ம வைக்கலை இருந்தாலும் கூட அது தானாகவே வந்து அடைக்கலம் புகுந்து இப்படி கூடுகள்லாம் வச்சு இந்த மாதிரி தாடை வச்சுருக்குது. ஸோ நீங்களும் வந்து பல்லுயிர் சூழலை வந்து உருவாக்குங்க, நலம் பெறுங்கள். நன்றி.